சென்ற பகுதியில் நற்கருணையில் வீற்றிருக்கின்ற கடவுளுக்கு நன்றி சொல்கிறது தவறா என்று ஒரு கேள்விக்கு பதில் பார்த்து கொண்டிருந்தோம். அதில் தேவ துரோகம் குறித்து பார்த்தோம். நற்கருணை ஆண்டவர் மணவாளன் என்றும் நாமெல்லாம் மணவாட்டி என்றும் ஒரு உறவு வெளிப்படுவதுதான் பில்லியல் தத்தெடுப்பு என்ற முறை என்று பார்த்தோம். அதில் நன்றி கூறுவது என்பது வேறு நம்பிக்கையை சேர்ந்தவர்கள் என்று காட்டக்கூடும் என்றும் பார்த்தோம். அதனால் அருங்கொடை இயக்கத்தில் கேட்கப்படும் அந்த நன்றி, அதாவது ஸ்தோத்திர பலியில் சொல்லப்படும் நன்றி, நன்றி இயேசுவே நன்றி இயேசுவே என்ன சொல்லுவாங்க அல்லவா, அதெல்லாம் நாம் உறவை கேட்க மறுக்கிறோம் அல்லது கேட்கவில்லை என்பதற்கு அடையாளமாக இருக்கும் செயல்கள் என்று பார்த்தோம். அடுத்து எதை பார்க்க வேண்டும் என்றால், ஜெபமாலை சொல்வது மாதாவை போற்றுவது என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்த சந்தேகம் கேட்ட நபர். நம்ம சோஸ்திர பலி சொல்வது கடவுளை போற்றுவது என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அப்புறம் சோஸ்திர பலிகள் சொல்வதில் கர்த்தர் என்று சொல்வது தவறு என்று நினைக்கிறேன் என்று சொல்கிறார்கள். அது கர்த்தர் என்பது வேறு டிஸ்கோர்ஸ், வேறு நம்பிக்கைக்குரிய டிஸ்கோர்ஸ். அதனால் நான் அதை சேர்ந்தவன் அல்ல என்று காட்டிக்கொண்டால்தான் நாம் உறவு கேட்கிறோம் என்பதற்கு உதவியாக இருக்கும். அல்லது அந்த டிஸ்கோர்ஸ் பரவாயில்லை என்று இருக்கும் பொழுது நாம் அந்த உறவு கேட்கவில்லை என்பது உறுதியாகிவிடுகிறது என்றெல்லாம் பார்த்து விட்டோம். அதனால் நம்ம திருப்பி அதில் டிஸ் டீட்டெயில் போக வேண்டாம், அந்த நிகழ்ச்சியை போய் பாருங்கள், இதுக்கு முன்னால் உள்ள நிகழ்ச்சிகளில். இப்பொழுது நாம் என்ன பார்க்க வேண்டும் என்றால், ஜெபமாலை ஜெபமாலை சொல்வது மாதாவை போற்றுவது என்று சொல்கிறார்கள். அது அப்படி பார்க்க கூடாது. மாதாவை போற்றுவது என்று பார்க்க கூடாது. ஏனென்றால் அது போற்றும் ஜெபம் அல்ல, அது ஆன்ம மீட்புக்காக சொல்லப்படும் ஜெபம். நல்லா புரிஞ்சுங்க, ஜெபமாலை என்பது ஆன்ம மீட்புக்காக சொல்லுங்கள் என்று மாதா கேட்டுக்கொண்ட ஜெபம். அது என்ன போற்றுங்க என்ன போற்றுங்கன்னு மாதா வந்து கேட்கல. ஜெபமாலை சொல்லு ஜெபமாலை சொல்லுன்னு கேட்கும்போது அவங்க ஒன்றும் ஐயோ என்ன புகழ்ச்சிங்க, எனக்கு அப்படியே தேவைப்படுது, புகழ்ச்சி தேவைப்படுது, எனக்கு முகஸ்துதி தேவைப்படுது, அப்படியே என்னை போட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி மாதா அந்த ஜெபமாலையை கேட்கவில்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆன்மாக்கள் மீட்கப்படுவதற்கு ஜெபம் போதவில்லை, அதனால் ஜெபம் சொல்லுங்கள், ஜெபமாலை சொல்லுங்கள் என்றுதான் அவர்கள் காட்சி கொடுக்கும் இடங்களில் சொல்லுகிறார்கள். அவங்கள நாமெல்லாம் போற்றணுங்கிறதுக்காக அவங்க சொல்லலை. ஆன்மா மீட்பு பெற வேண்டும், ஆன்மாக்கள் இறந்து போன ஆன்மாக்கள் குறிப்பாக மீட்பு பெற வேண்டும். இறந்து போன ஆன்மாக்களுக்கு எப்படி நாம் ஜெபம் சொல்லி மீட்பு பெற்று தர முடியும்? அதான் இந்த பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அது ஒன்று கொரிந்தியர் பதினைஞ்சுல இருபத்தி ஒன்பது எடுத்து பார்த்தீர்கள் என்றால், இறந்து போனவர்களுக்காக நாம் என்ன செய்யலாம் என்று சொல்லப்படுகிறது. அதே இது ஒன்னு பேதுரு மூணு பத்தொன்பது பார்த்தால், இறந்து போனவர்களிடம் இயேசு சென்று நற்செய்தி அறிவிக்கிறார் என்று பார்க்கிறோம். அப்ப நற்செய்தி அறிவிக்கும் போது இறந்து போனவர்களுக்கு நற்செய்தி அறிவிச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு மனம் மாற இடம் இருந்தால் தானே அங்கே இயேசு நற்செய்தி அறிவிக்க வேண்டிய தேவை வருகிறது. இறந்து போனவர்கள் மனம் மாற முடியாது என்றால் இயேசு நற்செய்தியை அறிவிக்க மாட்டார், அறிவித்திருக்க மாட்டார். ஆனால் நோவா பேழையை செய்து கொண்டிருந்த காலம் முதல் இன்று இயேசு இறந்திருக்கும் காலம் வரை இறந்து போன ஆன்மாக்கள் காவலில் இருந்து காவலில் இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அவர்களிடம் சென்று இவர் என்ன செய்கிறார் என்றால், ஆண்டவர் இயேசு அந்த தன்னுடைய நற்செய்தி, அப்ப தன்னுடைய நற்செய்தினா என்ன? பொய் சொல்லாதீங்க, திருடாதீங்க, பத்து கட்டளை கடைப்பிடிங்க அப்படிங்கிறத அங்க சொல்றாரு. இறந்து போனவங்களால அந்த பத்து கட்டளைக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? அதை மார்ட்டின் லூத்தர் கேட்கிறார். ஏன் செத்து போன பிறகு எப்படி ஒருத்தர் மனம் மாற முடியும் அப்படின்னு கேட்கிறார். ஏன் அவர் கேட்கிறாரு? அவர் புரிதல் அவ்வளவுதான். அதாவது அவரை பொறுத்தவரை உறவு இல்லை, ஸ்பீலியல் தத்தெடுப்பு அவரை பொறுத்தவரை கடவுள் தரப்போவதில்லை என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையை சேர்ந்தவர். அப்ப அவர் என்ன சொல்றாரு? பத்து கட்டளை கடைபிடிக்கிறதுனாலதான் ஒருத்தர் வந்து ஆன்ம மீட்பு பெற முடியும் அப்படின்னு அவர் போதிக்கிறார். அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஒன்னு பேதுரு மூணு பத்தொன்பதுல இயேசு போய் தன் நற்செய்தியை அறிவிக்கிறார். அப்ப அந்த நற்செய்தி என்பது பிலியல் தத்தெடுப்பு இல்லை என்றால், பத்து கட்டளை என்பதாக இருந்தால், பத்து கட்டளை கடைப்பிடி மோட்சத்துக்கு போகலாம் என்பதாக இருந்தால், இறந்து போனதுக்கு பிறகு எப்படி ஒருத்தன் கத்து பத்து கட்டளை கடைபிடிக்க முடியும்? ஆனால் அங்கே பத்து கட்டளையை அவர் போதிக்கவில்லை. நற்செய்தி என்றதும் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நீங்கள் இப்பொழுது கூட அதில் படம் போட்டிருக்கிறோம் அந்த நூல்ல, இப்பொழுது கூட நீங்கள் மனம் மாறி கடவுள் குடும்பத்தை ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் உங்களுக்கு நான் உறவு தர தயார் என்று இயேசு கூறுவதை அந்த படத்தில் பார்க்கலாம். இந்த நூல் அதை விளக்குகிறது. ஆனால் அங்கே மனமாற்றம் என்றால் என்ன? நற்செய்தி என்ன அறிவிக்கப்பட்டது? எதுக்கு அதை கேட்டு எப்படி ஒருவன் மனமாற வேண்டும் என்றால், இதுதான் நற்செய்தி. அந்த படத்தில் காட்டப்பட்ட செய்தி தான் அவர் அறிவிக்கிறார். இறந்து போன பின் அனைவரிடம் சென்று அதை அறிவிக்கிறார். அதில் யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் மறுநாள் உயிர்த்தெழுந்து வருகிறார்கள் அவரோடு சேர்ந்து. மத்தேயுல பார்த்தால் அது தெரியும். அப்ப அவரோடு சேர்ந்து மற்றவர்களும் உயிர்த்தெழுந்து ஊருக்குள்ளே வருகிறார்கள். ஏன்? ஏனென்றால் அவர்கள் நற்செய்தியை ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப இறந்த பின்பும் ஒருவர் தன் நிலையை மாற்றிக்கொள்ள இடம் இருக்கிறது. அது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு புரியும். அப்படி மாத்திக்கிட்டவங்களுக்கு என்ன சடங்கு முறை மண்ணகத்தில் இருக்கிறது? அதை பார்க்க வேண்டும் என்றால் நாம் எங்க போகணும்? ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சுல இருபத்தி ஒன்பது வாசித்து பார்க்க வேண்டும். அப்ப ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சுல இருபத்தி ஒன்பது என்ன சொல்கிறது என்றால், இறந்து போனவங்களுக்காக உயிரோடு இருக்கிறவர்கள் திருமுழுக்கு பெற்றார்கள் என்று சொல்கிறது, பெறலாம் என்று சொல்கிறது. பாருங்க, மேலும் இறந்தோருக்காக சிலர் திருமுழுக்கு பெறுகிறார்களே, ஏன் அப்படி செய்கிறார்கள்? இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவது இல்லை என்றால் அவர்களுக்காக திருமுழுக்கு பெறுவானேன் அப்படின்னு கேட்கிறார் பவுலடியார். இந்த இடத்துல தான் நீங்க நிறைய உண்மைகள் மறைந்திருப்பதை பார்க்கிறோம். பாருங்க, இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவது இல்லை என்றால், இப்படின்னு என்ன அர்த்தம்னா, இது வந்து மொழிபெயர்ப்பு என்னன்னா பிரச்சனை, இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவது அதுதான் ஃபில்லியல் தத்தெடுப்பு பெறுவது அங்கே சொல்லப்படுகிறது. ஃபில்லியல் தத்தெடுப்பு இல்லை என்றால் அவர்களுக்கு திருமுழுக்கு பெறுவானேன், பெறுவது ஏன்? ஏன் பெறுறீங்க?
இறந்தவங்களுக்காக திருமுழுக்கு பெறுவோம் அல்லவா? அப்புறம் எதுக்கு செய்யறோம்? அப்ப இறந்த பின் ஒருவர் மனம் மாறி அப்ப பில்லியல் தத்தெடுப்பு படி தத்தெடுக்கப்பட வாய்ப்பு இருப்பதால் தானே அவர்களுக்காக நாம் திருமுழுக்கு பெறுகிறோம். திருமுழுக்கு என்பது என்ன? இப்பதான் சொன்னோம், போன பகுதியில் சொன்னோம், புகுமுக சடங்கு, அந்த தேவ துரோகம் என்று சொன்னோம் அல்லவா? கடவுளிடம் வாக்களிக்கிறோம், அது ஆன்மாவாக இருந்த பொழுது அது பின் உடலை பெற்றதும் அது மறந்து விடுகிறது. மறந்த மறக்கடித்து உடலை கொடுக்கிறார் கடவுள். அந்த உடலை வைத்துக்கொண்டு நான் அந்த கடவுளின் உறவை விரும்புகிறேன் என்று காட்ட வேண்டும். அது மாதிரி காட்டுவதற்கு முதல் படிதான் திருமுழுக்கு என்று பார்த்தோம். அப்ப வேற மதத்திலிருந்து ஒருத்தர் வேற நம்பிக்கையிலிருந்து, வேற மதம்னா வேற நம்பிக்கை, மதம் மதவாதம் இல்லைங்க, இங்க வந்து நம்பிக்கை. நான் அந்த பில்லியல் தத்தெடுப்பை நம்புகிறேனா நம்பவில்லையா? அப்ப நான் பில்லியல் தத்தெடுப்பை நம்பாதவனாக எந்த மதத்தில் வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த பில்லியல் தத்தெடுப்பை நம்பியதும் அதை நம்புவதற்கு அடையாளமாக திருமுழுக்கு பெறுகிறோம். அதனால்தான் திருமுழுக்கு கட்டாயமாக இருக்கிறது மீட்பு பெற. ஏன்னா நான் என்னுடைய சம்மதத்தை தெரிவிக்கவில்லை என்றால் கடவுள் எனக்கு எதுவுமே கொடுக்க முடியாது. அப்ப முதல் தேர்வு வாழ்வை தேர்ந்தெடுக்கிறேன் அல்லவா? Sirach பதினஞ்சுல பதினாலுல பதினேழு வச்சு சொன்னோம் அல்லவா? வாழ்வும் சாவும் வைக்கப்படுகிறது, எதை தேர்ந்தெடுக்கிறாரோ அதுவே அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்கிறார் அல்லவா? அந்த தேர்ந்தெடுக்கும் செயலாக திருமுழுக்கு இருக்கிறது. எனவே இறந்தோருக்காக நாம் திருமுழுக்கு பெறலாமா இன்னொருத்தனுக்காக? அது யோசிக்கணும் அடுத்தது. அப்ப அங்கே போய் நற்செய்தி அறிவிக்கிறார் இயேசு. அப்ப இங்கே என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்காக இங்கே நாம் அந்த செயலை செய்து காட்ட வேண்டும். அது ஆதி திருச்சபையில் பழக்கமாக இருந்தது. ஆனால் காலப்போக்கில் என்ன காலப்போக்கில் இந்த மார்ட்டின் லூத்தருடைய நம்பிக்கை என்று சொல்கிறோம் அல்லவா, அதாவது பத்து கட்டளை கடைபிடித்தால் மோட்சம் என்று நம்பக்கூடியவர்கள் வர வர இந்த திருமுழுக்கு பெறும் செயல் மறைந்து விட்டது. இறந்தோருக்காக திருமுழுக்கு பெறும் செயல் மறந்து போய்விட்ட காரணத்தில் தான் அன்னை மரியாள் தோன்றி ஜெபமாலையை கொடுத்து சாமிநாதப்பர் என்று சொல்கிறோம் அல்லவா, அவரிடம் ஜெபமாலையை கொடுத்து இந்த ஜெபமாலையை ஜெபித்தீர்கள் என்றார் ஆன்மாக்கள் மீட்பு பெறும், ஆனால் இறந்தோருக்கான ஜெபமாக இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி அன்னை மரியாள் அவர்கள் இந்த ஜெபமாலையை அறிமுகப்படுத்துகிறார்கள். அதன் பின் அதை சொல்லி வந்தார்கள் ஜெபமாலையை. ஆனால் சொல்லிட்டு வந்து ஆன்ம மீட்புக்கான வழி பறந்து கொண்டிருந்த பொழுது அப்பதான் திருப்பி மார்ட்டின் லூத்தர் வராரு, திருப்பி வந்து இப்ப அருங்கொடை இயக்கம் வந்தது. இதெல்லாம் வந்து என்ன செய்யுதுன்னா ஜெபமாலையை இது போன்ற பொருளாக மாற்றிவிட்டது. மாதாவை போற்றும் ஜெபம் என்று சொல்வதாக மாற்றிவிட்டது. ஆனால் அந்த கருத்தில் நாம் இருக்கக்கூடாது. அந்த கருத்தில் நாம் இருந்தோம்னா நாமும் மார்ட்டின் லூத்தர் போல ஒரு வேற நம்பிக்கையுடையவராக மாறிவிடுகிறோம். அதனால மாதாவை போற்றுவது அங்கே தேவையற்றது. மாதாவை ஏன் போற்றுகிறோம் என்றால் மாதாவை போற்ற வேண்டும். அது ஏன் செய்ய வேண்டும் என்றால், அதுதான் நம்பிக்கையுடையவரை வாழ்த்தும் பொழுது அங்கே தூய ஆவியானவர் இறங்குகிறார் என்று கலாத்தியர் மூணு ஒன்பதில் பார்த்தீர்கள் என்றால் தெரியும். நான் வாசிக்கிறேன். ஆகவே நம்பிக்கை கொண்ட ஆபிரகாம் பெற்ற அதே ஆசியில் நம்பிக்கை கொள்வோரும் பங்கு பெறுவர் அப்படின்னு சொல்றது அல்லவா? அங்கதான் மாதா வராங்க. நம்பிக்கை கொண்ட முதல் நபர். அதற்கு முன்னாடி நம்பிக்கை கொண்டவர் யார் இருக்க முடியும்? கிடையாது. ஆபிரகாம்னா அதுக்கு முன்னாடி தான் வராரு. முதல் முதல்ல நம்பிக்கை கொண்டது யார்? அன்னை மரியாள்.